வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அறிக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய வாட்ஸ்அப் சேனலுடைய டிஸ்கிரிப்ஷனுக்கு லிங்க்ல இருக்குது, அதையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் இன்றைய வானிலை பொறுத்தவரையிலையும் மத்திய இந்திய பகுதிகளில் நிலவிட்டிருந்த அந்த சுழற்சியானது இப்போது வங்கக்கடல் பகுதிகளில் ஆந்திராவுக்கு பேரலாக நிலவிட்டுருக்கு. அதே நேரத்தில் இந்த மேற்கு தென்மேற்கு காற்றினுடைய வீரியமும் அதிகமாக இருக்கிறது. அதே நேரத்தில் மத்திய இந்திய பகுதிகளுக்கு மேலாக இந்த தென் வட இந்திய பகுதிகளில் ஒரு உயர் அழுத்தமும் நிலவுகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று மேலே முன்னேறுவது சற்று தாமதப்படும். அதே நேரத்தில் மழையின் தாக்கமும் இந்த வடகட மின் தென் மேற்கு கரையோர பகுதிகளிலேயும் இந்த மான்சூனுடைய முக்கியமான இடங்களிலையும் குறைவாகவே இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடும் அடுத்த சில நாட்களுக்கு. இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரை தமிழகத்தில் நாகர்கோவில், கன்னியாகுமரி, வால்பாறை மற்றும் கொடைக்கானலில் சில பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் இன்று இடியுடன் கூடிய மிதமான மழை, ஒரு சில பகுதிகளில் கனமழை இருக்கவும் வாய்ப்புகள் இருக்கும். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர் மற்றும் தென்காசி மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். Chennai மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலையும் இன்றும் ஒரு நாள் மழைக்கான வாய்ப்பு பெரும்பாலும் வட Chennai பகுதிகளில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடும். கேரளாவில் பொறுத்தவரையிலும் பெரும்பாலான மா மாநில மாவட்டங்களில் அங்கும் இங்குமாக ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். கர்நாடகாவில் பொறுத்தவரையிலையும் பெங்களூரு, கோலார், சிக்பகலாபூர் மற்றும் தும்கூர் இந்த பகுதிகள், ராம்நகரா மற்றும் சிக்மகளூர், கடலூர் மாவட்டங்களில் மங்களூரு, உடுப்பி, கார்வார், உத்தரகன்னடா, கோவா, பெல்காம், தார்வாத், பாகல்கோட், யாத்ம, பெல்லாரி, ராய்ச்சூர், கடாக் இந்த பகுதிகளில் இன்று இடியுடன் ஹூப்ளி, தார்வாத் இந்த பகுதிகளில் இடியுடன் கூடிய மழைக்கு பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வினுடைய அப்டேட். தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் மட்டும் மிதமான மழை, எந்த பகுதின்றதை பார்த்துருக்கீங்க. மீண்டும் அடுத்த காணொலி நாளை காலை சந்திக்கலாம். அதுவரை விடை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.